இந்த தாய் நான் உனக்காக ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். வருவது யாரென்று தெரிந்துவிட்டால் உன் மனம் மகிழும். உன் வாழ்க்கை இங்கு எப்படி மாறுமோ என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த தாயே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்காக உனக்கு வேண்டியதை தருவதற்காக இந்த தாய் வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளைகள் மற்றவரின் முடிவுக்காக காத்திருக்கின்றார். மனம் ஏங்கிய ஒருவரின் முடிவுக்காக காத்திருக்கின்றாய். அந்த மனம் ஏங்கிய முடிவு உனக்கு நல்ல முடிவாகத்தான் இருக்கப் போகிறது. உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்துவிட்டு உனக்கு வேண்டிய நலனை தருவதற்காக இந்த தாய் நான் வந்திருக்கும் போது உன் மனதிற்குள் இருக்கின்ற சங்கடத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. என் தங்கமே, உண்மையான அன்பும் பாசம் வைத்து விட்டாய். ஆனால் இன்றோ ஏமாற்றமும் துரோகமும் தான் சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். முழுமையான நம்பிக்கை வைத்துதானே நான் என் பலத்தையும் பலவீனத்தையும் அவரிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர் என்னை ஏமாற்றுவதற்கு மட்டும்தானே இங்கு தயாராகி கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனம் ஏங்கும் ஒன்றில் நான் உனக்கான விஷயத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது என்னுடைய நம்பிக்கை இழந்து விட்டோனே என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கையை இழப்பதற்காக நான் உன்னோடு இருந்திருக்கின்றேன். அதுவல்லதானே, இதோ உன்னை கண் விழித்து பார்த்து விட்டேன். உனக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி உனக்கான தன்னம்பிக்கையை வளர்த்து நீ எதிர்பார்க்கும் எந்த முடிவிலும் உனக்கு நல்லதை தருவதற்காக இந்த தாயே வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. அழுதே கொண்டு இருக்கின்றேனே, இன்னுமா தாயே உன் கண்களுக்கு புலப்படவில்லை? அந்த உறவு என்னிடம் சொல்லிவிட்டால், அவருக்கான முடிவை சொல்லிவிட்டால் என் அடுத்த கட்ட நகர்விற்கான வாழ்க்கையை நான் செயல்படுத்தி கொண்டு இருப்பேனே என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். இதோ உன் எதிராளிகளோ உனக்கு எதிராக இங்கு திட்டத்தை தீட்டி தீட்டி உன் முடிவை எடுக்கக்கூட முடியாமல் உன்னை எப்படியாவது தலைகீழாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். அத்தனை முடிவுகளுக்கு நடுவினிலும் என் பிள்ளைகள் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது என் தங்கமே பதறாதே. நட்பு, உறவு, பாசம் என்று அத்தனை உறவுகளாலும் ஏமாந்து ஏமாற்றத்தின் விளிம்பில் தவிக்கும் என் பிள்ளையே, எது நிஜம் எது போலி என்று உணர்வதற்குத்தான் நான் இத்தனை காலமும் உனக்கு சோதனையை கொண்டிருந்தேன். இந்த சோதனை காலம் முடிந்து விட்டது. இப்பொழுது உன் பொறுமைக்கான காலம் வந்துவிட்டது. நடப்பதை பார்த்து இனி பயமோ அச்சமோ கொள்ளாதே. எது உன்னோடு உனக்கானதாக வரும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அது உனக்கானதாக மாற்றுவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட காரியத்தின் நல்லதை மட்டும்தான் இந்த தாய் நடத்தி தரப்போகிறேன். உன் மனம் தத்தளித்து கொண்டிருக்கும் விஷயத்தில் முடிவை எடுக்க தெரியாமல் உனக்கானவர் இங்கு பரிதவித்து கொண்டிருக்கின்றார். அந்த முடிவானது நல்லதொரு முடிவாக தருவதற்கு இந்த தாயே வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நேர்மறையாக சிந்தித்து கொண்டிருந்தால் நிச்சயம் நேர்மறையான பதில் உனக்கு கிடைக்கும். உனக்கு எது நல்லதோ, உன் எதிர்காலத்திற்கு எது நல்லதோ அதை செய்து முடிக்க நான் துணிந்து விட்டேன். இனி உனக்கு நான் பாதகமான நிலையை ஏற்படுத்தி தரப்போவதே கிடையாது. உனக்கு எது சாதகத்தை தருமோ, எது உனக்கானதை உனக்கு கிடைக்குமோ அதில் மட்டும்தான் வெற்றியை கொடுப்பதற்காக இந்த தாய் வந்திருக்கின்றேன். நீ சற்றும் யோசிக்காதே. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படியெல்லாம் நடக்குமா என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எப்படியாயினும் சரி, எனக்கான விஷயத்தில் எனக்கு மிக பெரும் மாற்றத்தையும் மிக பெரும் உதவியை தருவதற்கு என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்குமே மனம் வருந்துவதே கிடையாது என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கான விஷயத்தில் உனக்கென்று நான் ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ வெற்றி கொள்ளப் போகிறாய். இப்பொழுது உன் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு பலிக்குமா நடக்குமா, இது நமக்கு கைக்கு எட்டுமா என்றெல்லாம் புலம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த புலம்பல்களுக்கு விடை தேடி கொண்டிருக்கும் என் தங்கமே, நேர்மறையான பதிலையும் நல்லதொரு முடிவையும் தருவதற்கு இந்த அம்மையானவள் நானே விடையாக வந்து நேரடியாக உனக்கு பதிலாக உன் களத்தில் இறங்கியிருக்கின்றேன். இனி சற்றுமே யோசிக்க வேண்டாம். உன் மனதிற்குள் என்ன காரியத்தை வைத்து கொண்டிருந்தாலும் அதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று தானே சொல்கிறேன். உன் பாசமும் அன்பும் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ எதை எதிர்நோக்கி என்னிடத்தில் வந்தாயோ அதை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசிக்காதே. உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் நல்லதே என்று எண்ணிக்கொள். இத்தனை காலமாக சோதனையை மட்டும்தான் தாங்கிக் கொண்டிருந்தேன். சோதனையை மட்டும்தான் என் தாய் தந்து கொண்டிருக்கின்றாள் என்று என்னிடம் சொல்லும் என் பிள்ளையே, உன்னுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. உனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்காக ஒருவர் அவருடைய முடிவை நல்லதொரு முடிவாக கொண்டு வருவதற்காக வந்திருக்கின்றார். அந்த முடிவை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த ஒரு மகிழ்ச்சியினை நீ ஏற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்க்கை வளமாவதை நீ உணரத்தான் போகிறாய். என்ன நடக்கிறது என்று சிறிது கலங்கிக் கொண்டுதான் நீ இருக்கின்றாய். என்ன நடக்குமோ என்று சிறிது பதற்றப்பட்டுத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த பதற்றமும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு என்ன நடந்தாலும் இறுதியில் எனக்கு என் தாய் நல்லதை மட்டும்தான் செய் என்று உறுதியோடும் தெளிவோடும் இரு. உன்னை வைத்துத்தான் இங்கு, உன் அன்பை வைத்துத்தான் இங்கு பல பேரும் உனக்கு சூழ்ச்சி வலைகளை பின்னிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டாம். அத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலே உனக்கு ஏற்றத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது இனி நடக்க இருக்கும் செயல்கள் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என் தங்கமே, என்ன நடந்தாலும் உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நடக்க இருக்கும் விஷயத்தை நானே நடத்தி தருகின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து கொண்டுதானே உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் நீ எதிர்பார்த்தது நடக்கவில்லையோ என்று வருத்தப்படாதே. என் ஆணைப்படி இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் முந்தி செல்பவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே, கலங்காதே. எது எந்த நேரத்தில் உன்னை வந்து சேருமோ அது என்னால் விதிக்கப்பட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கான நல்ல விஷயத்தை நல்ல எண்ணத்தோடு தான் வந்து உனக்கு நியாயமானதையும் உனக்கு பிடித்ததையும் சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை கடந்து வந்த உறவுகளை பற்றி நீ கவலை கொள்ளாதே. கடமையை செய்து கொண்டே இரு. அப்போதுதான் உன் வெற்றியை உன்னை தொடர்ந்து வருவதை பார்க்க முடியும். போலியான உறவுகளின் வழியே போய்க் கொண்டு உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டு இருக்காதே. கடந்து போனவர்கள் கடந்து போனவர்களாகவே இருக்கட்டும். கடந்து போனவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் ஓர் நாளில் உன்னை யாரென்று புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் வரத்தான் போகிறது. அதுவரையிலும் நீ நிதானம் கொள். எதற்காக எதை பற்றியோ சிந்தனை வளர்த்து கொண்டு உன்னையே உன் மனம் வருத்தி கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை, உன் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் இப்பொழுது புரிந்து கொண்ட பிறகும் அறிந்து கொண்ட பிறகும் தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து உனக்கான நல்ல செயலை செய்வதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எந்த இடத்தில் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், எனக்கான தன்மானம் போய்விட்டது என்று நினைத்தாயோ அந்த இடத்தில் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக உருவெடுத்து உன் வளர்ச்சியின் உச்சத்திற்கு செல்ல போகிறாய். எது உனக்கானதாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அது உன்னை வந்து சேரப்போகும் நேரமும் காலமும் வந்து விட்டது. எவ்வளவு காலத்திற்குத்தான் என்று எண்ணுவதை விட எவ்வளவு காலமாக இருந்தாலும் எனக்காக என் அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கப் போகிறது என்று நீ நீயாகவே இருப்பதற்கான முயற்சிகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு இரு. எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் உனக்கான விஷயத்தில் உன்னை நீ மாற்ற முயற்சி செய்து கொண்டு இரு. என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து நீ மாற்ற முயற்சி செய்தால் மட்டும்தான் மற்றவர்களை மாற்றுவதற்கான நிலையும் உனக்கு தெரியும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற நிலையை உணர்ந்து உணர்ந்து அவர்களாய் இப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்களாய் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று மற்றவர்களை நினைத்து கொள்ள வேண்டாம். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நான் உனக்கான காரியத்தில் உன் கூடவே இருந்து கொண்டு நல்லதை செய்வதற்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக எதை எதையோ நினைக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியை தான் பெறப்போகிறாய். உனக்கு வருகின்ற செயல்கள் யாவும் நான் விதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கப் போகிறது. இனியும் உன் மனம் கலங்கடித்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் நல்லதாகத்தான் உனக்கு நடக்கும். எத்துணை காரியங்கள் எத்துணை செயல்கள் உன்னை சுற்றி இடர்பாடுகள் ஏற்படுத்தினாலும் அந்த இடர்பாடுகளை எல்லாம் நீ தவிர்த்துவிட்டு உனக்கான தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உன் வெற்றியை தருவதற்கு இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எடுத்து வடிக்கின்ற அடிக்கு நியாயத்தின் தர்மத்தின் கொடுப்பதற்கு நீ கேட்ட முடிவோடு வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததுதான் பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.